கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை இல்லையேல் வெற்றி இல்லை. லூக்கா 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். படைவீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று எள்ளி நகையாடினர். பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அநேக அற்புதங்களை செய்தார். இறைவார்த்தையை ஆணித்தரமாக போதித்தார். பாவத்தை கடிந்து கொண்டார். அவரது நடவடிக்கையை பொறுக்க முடியாதவர்கள் அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தனர். அதோடு அவர்களுடைய வேலை முடிந்துவிட்டது என்றும் இயேசுவுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று என்றும் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் இயேசுவின் வெற்றியை அவர்களே ஆரம்பித்து வைத்தார்கள் என்பது அவர்களுக்கு அப்போது தெரியவில்லை. உலகம் தோல்வியாக கண்ட சிலுவையே இயேசுவுக்கு வெற்றியாக மாறியது. அதனால்தான் சிலுவையை விட்டு இறங்கி வரக்கூடிய சோதனை இயேசுவுக்கு வந்தது. நீ யூதர்களின் அரசனானால் உன்னையே காப்பாற்றிக்கொள் என்று இயேசுவை எள்ளி நகையாடினார்கள். சிலுவையை விட்டு இறங்கி வர இயேசுவால் முடியும். ஆனால் அவர் வந்த நோக்கம் அதுவல்ல. இறுதி வரை தந்தையின் சித்தம் செய்வதே அவரது நோக்கமாயிருந்தது. அதுதான் இயேசு சிலுவையில் அடைந்த வெற்றி. இயேசுவை சிலுவையில் அறைந்ததோடு அவருக்கு முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று என்று எண்ணியவர்களை உயிர்த்தெழுந்த இயேசு முறியடித்தார். அன்பானவர்களே, வாழ்வின் இறுதி மூச்சு வரை நம்முடைய போராட்டங்கள் ஓயாது. ஆனால் அந்த போராட்டங்களின் மத்தியிலும் நாம் இயேசுவின் பிள்ளைகளாய் இறுதி வரை ஓட வேண்டும். துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாமல் முன்னேறி செல்ல வேண்டும். இந்த தவக்காலத்திலே இயேசுவின் பாடுகளை நினைவு கூறுகின்ற நாம் எவ்வித பாடுகளின் மத்தியிலும் இயேசுவுக்காய் வாழ வேண்டும். அன்பு இறைவா, நாங்கள் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை கடக்க நேர்ந்தாலும் உம் சிலுவையை எங்கள் கண்முன் வைத்து ஒவ்வொரு நாளும் ஓட எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.